ஜெகதீஸ்வரன், இது வந்து ஒரு ஏற்க முடியாத ஒரு நிகழ்வு. இன்றைய நேத்திலிருந்தே இப்போ வந்து மக்கள் வந்து ரொம்ப ஒரு சோகத்தில் இருக்கிறாங்க. எந்த எந்த வீட்டு சாவுக்கு போறதுனே தெரியல அப்படின்னு கலங்கக்கூடிய ஒரு நிகழ்வா இது இருக்கு. இந்த நிகழ்வு இப்போ தேவையா? இது என்ன என்ன உணர்த்துது மக்களுக்கு?
ஆஹ் இது வந்து முதல்ல நிகழ்வா அப்படிங்கிற பட்சத்துல வந்து நம்ம யோசிக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்மளோட முதலமைச்சர் அவர்களும் கள்ளக்குறிச்சி நிகழ்வு, நேற்று வந்து கள்ளச்சாராயம்னு எழுதியவர் இன்னைக்கு வந்து கள்ளக்குறிச்சி நிகழ்வு, விரும்பத்தகாத நிகழ்வு, கள்ளச்சாராயம் என்பது விஷச்சாராயம் போன்ற போன்ற வார்த்தைகள்லாம் மாறி இருக்கிறதே வந்து இந்த ஒட்டுமொத்த விஷயத்தை மட்டுப்படுத்துவதற்கான வேலைகள் துவங்கி விட்டதோ அப்படிங்கிற சந்தேகத்தை முதலில் எழுப்புது. ஏன்னா இதே மாதிரியான சாவுகள் போன வருடம் மே மாதம் பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி தொடர்ச்சியாக இதுதான். விழுப்புரத்துல அஞ்சு பேர் இறந்து போனாங்க, மரக்காணத்துல ஏழு பேர் இறந்து போனாங்க, நீங்க பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவ கொண்டு கொண்டு போனாங்க, செங்கல்பட்டுல வந்து பன்னெண்டு பேர் இறந்து போனாங்க. ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட உயிர்களை நாம் வந்து விட்டோம். இதே கள்ளச்சாராயம் தான். அப்போ வந்து இதே மாதிரியான நடவடிக்கைகள் தான் எடுக்கப்பட்டது. அங்க இருக்கின்ற காவல்துறை காவல் நிலையத்தில் இருக்கிற மேல்நிலையிலிருந்து கீழ்நிலை வரைக்கும் காவலர்கள் சில பேர் சஸ்பெண்ட் பண்ணாங்க, சில பேர் வந்து பணியிடை நீக்கம், சில பேர் வந்து டிரான்ஸ்பர் பண்றது போன்ற விஷயங்கள் பண்ணாங்க. இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, கடுமையான நடவடிக்கை எடுக்க போகிறோம் நாங்கள், இனிமேல் கள்ளச்சாராயத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அன்னைக்கும் இன்னைக்கும் ஏதாவது மாறி இருக்கான்னு கேட்டீங்கன்னா கடந்த ஒரு வருடத்தில் எதுவுமே மாறவில்லை. இன்னும் சொல்ல போனால் இன்னும் மோசமாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதா இதுக்கு தெள்ள தெளிவாக காட்டுது. அன்னைக்கும் இன்னைக்கும் என்ன ஒரே ஒரு வித்தியாசம்னா, அன்னைக்கு வந்து இதை மூடி மறைப்பதற்கு அல்லது மட்டுப்படுத்துவதற்கு ஒரு நபர் விசாரணை குழு அப்படிங்கறத அமைக்கல. இன்னைக்கு ஒரு நபர் விசாரணை குழு அமைச்சு அவ்வளவு அந்த வேலையை முடிச்ச சோழியை முடிச்சிடலாம் அப்படிங்கிற இடத்திற்கு தமிழக அரசாங்கம் நகர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது இன்னைக்கு வர செய்திகள் காலையிலிருந்து பாருங்க, நீங்களும் அந்த செய்திகள் எல்லாம் போட்டிருப்பீங்க. அந்த கள்ளச்சாராயம் விற்கப்பட்ட அந்த வீட்டிற்கு மிக அருகில் தான் காவல் நிலையம் இருக்கிறது அப்படிங்கிறத பிரதானமான செய்தி. இப்போ காவல் நிலையத்துல இருக்கின்ற காவலர்கள் தொடர்ச்சியாக அதை கிராஸ் பண்ணி தான் போக போறாங்க. கிராஸ் பண்ணி போகும்போது என்ன பண்ணுவாங்க, இப்ப இன்னைக்கு வர வேண்டிய மாமூல் சரியா வந்துருச்சான்னு பாருங்க, போய் மாமூல் வாங்கிட்டு வாங்க, அது கள்ளச்சாராயம் விற்கிறவன்ட்ட இருந்து அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவா செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் பார்க்க முடிகிறது. இதை கண்காணித்து தடுக்க வேண்டிய காவல்துறையினர் ஒட்டுமொத்தமாக விலை போயிருக்கிறார்கள். இங்க வந்து தமிழ்நாட்டுல இங்க ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சீர்கெட்டு இருக்கு அப்படிங்கிறத தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அதை தாண்டி இந்த காவல்துறையினர் வந்து அது பாட்டுக்கு ஒரு பக்கம் எவன் சத்தா நமக்கு என்ன, நம்ம வந்து காசு வாங்கணும், நமக்கு அதுதான் குறி, நம்ம இங்க வந்திருக்கிறதே வந்து மக்கள் சேவைக்கெல்லாம் கிடையாது, நம்ம எப்படி மாமூல் வாங்கலாம், அது பெண் காவலரா இருக்கலாம், இல்ல ஆண் காவலரா இருக்கலாம், ஆய்வாளரா இருக்கலாம், உதவி ஆய்வாளரா இருக்கலாம், ரைட்டரா இருக்கலாம், இல்ல டிஎஸ்பியா இருக்கலாங்கிற அளவிற்கு இன்னைக்கு மிக மோசமாக மாறிட்டது. ரொம்ப முக்கியமான விஷயம், நேற்று வந்து இத இந்த சாவுகளோட எண்ணிக்கை இப்ப நீங்க வந்து நாற்பதுன்னு சொல்லி சொல்றீங்க, இந்த எண்ணிக்கை உயரக்கூடிய வாய்ப்புகள் அன்பார்ச்சுனேட்லி இருக்கு அப்படிங்கறத பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
இந்த சாவுகள் உயர்வதற்கு கூட தமிழக அரசாங்கம் தான் காரணம் நான் குற்றச்சாட்டு சொல்கிறேன். ஏன்னா முதல் முதலாக நேற்று வந்து மாவட்ட ஆட்சியராக நேற்று இருந்த ஸ்ரவன்குமார் அவர்கள் மீடியால வராரு. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இந்த பக்கம் எஸ்பி அவங்க மீனா உட்கார்ந்துருந்தாருன்னா இந்த பக்கம் வந்து ரிஷிவந்தியத்தோட எம்எல்ஏ அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் உட்கார்ந்திருக்கார். முதல்ல நமக்கு ஒரு கலெக்டரோட எதற்காக எம்எல்ஏ உட்கார்ந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்.
ம்.
என்ன சொல்றாரு, காலையில இருந்து வந்து ராங்கா நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணிட்டே இருக்கிறீங்க, நிறைய பேர் வந்து கள்ளச்சாராயத்தால குடிச்சிட்டாங்க, தவறான செய்தி ஊடகங்களில் பரவி கொண்டிருக்கின்றது, அதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் நான் இந்த பிரஸ் மீட்டை வைக்கிறேன். காலையில வந்து ஒரு பையன் அட்மிட் ஆனாரு. அந்த பையனுக்கு வந்து ஒரு வயிற்று வலி, வயிற்று வலி காரணமாக அவர் வீட்டுக்கே திரும்பி போயிட்டாரு. அதற்கு பிறகு ரெண்டு பேர் சங்கர் அப்புறம் சேகர் ரெண்டு பேர் வந்தாங்க. அவர் முதல்ல வந்த பையன் பேர் பிரவீன்குமார், அந்த பையன் வந்து போயிட்டாரு. அதற்கு பிறகு வந்த ரெண்டு பேரு ஆஹ் என்னாச்சுன்னா அதற்கு பிறகு ரெண்டு பேர் வந்தாங்க. அவர்களுக்கும் வந்து வயிற்று வலி, வயிற்று பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. சோ நாங்க வந்து ஆஹ் அவர்களுக்கும் ஆஹ் என்ன இது வந்து கள்ளச்சாராயத்திற்கும் அதற்கும் வந்து சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத நாங்க முடிவு பண்ணிட்டோம். அதற்கு பிறகு இருக்கிற ஒரு பதினோரு பேர்ல ஒரு நாலு பேருக்கு மோஷன்ஸ்ல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு, அதனால நாங்க வந்து ஜிப்பர் மருத்துவருக்கு ரெஃபர் பண்ணிருக்கோம். கள்ளச்சாராயம் இல்ல சாராயம்னு சொல்றது மிகப்பெரிய தவறான ஒன்று அப்படிங்கிறத நான் இங்க பதிவு செய்கிறேன் அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டே இருக்கார்.
ம்.
இதுல நம்ம இதான் கேட்கிறோம், நம்ம வந்து நீங்க வந்து இந்த மாதிரியாக முதன் முதலில் உங்களை மூடி மறைக்க சொல்வது யார், யார் வந்து உங்களை மூடி மறைக்க சொல்றாங்க அப்படிங்கறத பிரதானமான கேள்வி.
ம்.
அருகில் உட்கார்ந்திருக்கின்ற ரிஷிவந்திரம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அந்த மாதிரி சொல்றாரா, இல்ல மேல இருந்து ஏதாவது அழுத்தம் வருகிறதா, ஒட்டுமொத்தமாக மூடி மறைச்சிருங்கப்பா, நம்ம யார்கிட்ட இதை சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற இந்த சாவு எண்ணிக்கை குறைப்பதையும் இது கள்ளச்சாராயமே இல்லை அப்படிங்கிறத கொண்டு போறதுலையும் ஏன் இவ்வளவு அக்கறை நீங்க காட்டுறீங்க அப்படிங்கிறதா
ம். ஒருவேளை ஒருத்தரோ ஒருத்தரோ ரெண்டு பேரோ மட்டும் இறந்து போயிருந்தா இந்த விஷயத்தை அப்படியே மறைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
சுத்தமா மறைச்சிருப்பாங்க. நேத்து அவங்க எதிர்பார்த்த என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மூன்று உயிர்கள் போகும், இன்னொரு நாலஞ்சு உயிர்கள் போகும், அதை வந்து நம்ம எப்படி மறைக்கலாங்கிறத நம்ம முடிவு பண்ணிடலாம் அப்படிங்கிறத நோக்கி தான் இந்த ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகம் செயல்படுகிறது.
ம்.
அது எஸ்பியாக இருக்கலாம், இல்ல வந்து மாவட்ட ஆட்சியராக இருக்கலாம். நீங்க அதே நேரத்துல நேற்று வந்த முதலமைச்சர் அறிக்கை எடுத்து பாருங்க.
ம்.
அவர் முதல் முதலில் எழுதியிருக்கிற பெயர் வந்து பிரவீன்குமார், வயது இருபத்தி ஆறு, இந்த பையன் தான் முதல் முதல்ல செத்து போனா. இரண்டாவது சேகர், மூன்றாவது சுரேஷ், அவரோட வயது நாற்பது, இவரோட வயது ஐம்பத்தி ஆறு எழுதியிருப்பார்.
ம்.
எந்த மூன்று பேருக்கும் கள்ளச்சாராயத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லைன்னு மாவட்ட ஆட்சியர் சர்டிபிகேட் கொடுக்கிறாரோ அதே வந்து இவங்க மூணு பேருமே கள்ளச்சாராயத்துல தான் இறந்து போனாங்க அப்படின்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
நாங்க வந்து இதை டெஸ்ட் பண்ண லேபு கொடுத்தோம், அதுல மெத்தனால் கலந்துருக்காங்கிறது எங்களுக்கு வந்திருக்கு, இது கள்ளச்சாராய மரணம் தான் முதலமைச்சர் கொடுக்கின்றார்.
ம்.
இப்போ யார் யாரை ஏமாற்றுகிறார்? நீங்க வந்து மாவட்ட ஆட்சியர் யாருக்காக செயல்படுகிறார்? அவர் வந்து ஒருவேளை லோக்கல்ல இருக்கிற இந்த அரசியல் புள்ளிகளை, அரசியல்வாதிகளை காப்பாற்றுவதற்காக இவருக்கு ஏதோ அழுத்தம் கொடுக்கப்படுகிறதா, இல்ல ஒட்டுமொத்தமாக முதலமைச்சரே வந்து முதலமைச்சருக்கு எதுவுமே தெரியாமல் நடந்து கொண்டிருக்கிறார்? முதலமைச்சருக்கு வந்து அவருக்கு உள்துறை இருக்குங்கிறத மறந்து போயிட்டு நிர்வாகம் என்பது வேற எங்கோ நடந்து கொண்டிருக்கிறது, நம்ம வேற எதுக்கோ ஒரு முதலமைச்சரா இருக்கோங்கிற ஒரு நினைப்புல இருக்கிறாரா?
ம்.
நீங்க இது இப்பதான் முதல் முதல்ல நடக்குது, இந்த வந்து இந்த ஊரை கள்ளக்குறிச்சியில இப்பதான் முதல் முதல்ல நடக்குது, அதனால அவருக்கு தெரியாது, இதுக்கு முன்னாடி நடக்கலன்னா பரவாயில்ல, தொடர்ச்சியாக நடந்து கொண்டுதான் இருக்கு. எனக்கு இன்னும் பசுமையா ஞாபகம் இருக்கு, நான் பள்ளி படிக்கிற காலத்துல எங்களோட புதுக்கோட்டை மாவட்டத்துல கோவில்பட்டியில இந்த முதல் முதல்ல அப்பதான் எங்களுக்கு தெரியும் கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் கண்ணு போயிருச்சா, நிறைய பேருக்கு செத்து போயிட்டாங்களா அப்படிங்கிற செய்திகள் நான் சொல்றது முப்பது வருடங்களுக்கு முன்னாடி.
ம். ம்.
அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் அங்கும் இங்கும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
ம்.
சமீபத்திய செய்திகள் இந்த போன வாட்டி இந்த விழுப்புரம் மரக்காணம் செங்கல்பட்டுலாம் நடந்தோம் எல்லாம் என்ன சொன்னாங்க, இது வந்து கல்வராயன் மலையில தொடர்ச்சியா நடந்துகிட்டு தாங்க இருக்கு அப்படின்னாங்க.
ம். ம்.
அதற்கு பிறகு இந்த மெத்தனால் யார் சப்ளை பண்ணனா சென்னையில இருக்கிற ஒருத்தர் சப்ளை பண்ணிருக்காரு. அவர் வந்து ஒரு ஆறு பேரல் வச்சிருக்காரு. அதோட தொழில் வந்து கோவிட்னால நொடிச்சு போச்சு. அவர் எங்க விற்கிறன்னு தெரியாம யாரோ ஒரு ஏஜென்ட்டை பிடிச்சி வித்திருக்காரு. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பாஜக பிரமுகரா இருக்கிறார். இதை யாருங்க வித்து கொடுத்தா அவர் திமுக பிரமுகர் ஏழுமலை அவர் பேர். இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் வந்தது.
ம்.
இவர்கள் மேலெல்லாம் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? நான் சொல்றது போன வருஷம்.
ம்.
நீங்க நீங்க டிரான்ஸ்பர் பண்ணீங்க இல்ல வந்து காத்திருப்பு கொண்டு போய் சஸ்பெண்ட் பண்ணீங்க இல்லையா, அந்த காவலர்கள் மேல, காவல் ஆய்வாளர் மேல, காவல் உதவி ஆய்வாளர்கள் மேல, டிஎஸ்பி வரைக்கும் நான் சொல்றது போன வருஷம். இது இவங்களுக்கு மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? இப்ப நாளைக்கு ஒருவேளை இந்த சட்டமன்றத்தில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் அதிமுகவோ இல்ல வேறு எந்த கட்சிகளோ கொண்டு வந்தார்கள் என்றால் இந்த பதிலை தான் நான் முதலமைச்சரிடம் எதிர்பார்க்கிறேன்.
ம்.
நீங்க வந்து பூசி மொழிகி இது கள்ளச்சாராயமே இல்ல, இது விஷச்சாராயம், இது எப்படி வந்ததுன்னு தெரியல, இறப்பு எண்ணிக்கை நாங்கள் கட்டுப்படுத்தி விட்டோம், அமைச்சர் ஏவா வேலு அங்கே போயிட்டார், மாசு அங்கே போயிட்டார், நாங்க ரொம்ப எஃபெக்டிவா பண்றோம், இந்த இந்த மாதிரியான சால்ஜாப்பு வேலைகளை செய்யாமல் மிக தெளிவாக ஆம் நாங்கள் தவறு செய்து விட்டோம், நான் என் துறையில வேலை செய்யறதே கிடையாது, எங்களுடைய காவலர்கள் எல்லாம் லஞ்சம் வாங்கும் காவலர்களாக இருக்கிறார்கள், அதனால தான் நாங்கள் டிரான்ஸ்பர் பண்ணோம், எங்க மாவட்ட ஆட்சியர் எந்த ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்றதுல அவருக்கு எந்த அந்த ஊர்ல என்ன நடக்குதுன்னே தெரியாது, எனக்கு உள்துறையில என்ன நடக்குதுன்னு தெரியாதுன்னு ஒட்டு ஒத்துக்கொண்டு போன வருஷம் நாங்கள் எடுத்த நடவடிக்கை இதுதான், இந்த வருஷம் நாங்கள் எடுக்க போகிற நடவடிக்கை இதுதான், இனிமேல் இதை தடுக்க இது நடக்காம இருக்கிறதுக்கு நாங்கள் எடுக்க போகிற தடுப்பு நடவடிக்கை என்னென்னு சொன்னாருன்னா இது வந்து ஓரளவுக்கு அது சரி ஓகே அவங்க உணர்ந்திருக்காங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
இல்லாட்டி இது ஒரு ரெண்டு நாள் மூணு நாட்கள் பேச போறாங்க. அந்த அந்த ஊர்ல இருக்க கிராம மக்களை நீங்க பார்த்துருப்பீங்க, அவங்க சொல்றாங்க ரெண்டு நாள் பேசுவாங்க மூணு நாள் பேசுவாங்க, இந்த சாராயம் வித்துட்டு தாங்க இருப்பாங்க. நேற்று ரொம்ப முதலமைச்சர் என்ன ட்வீட் போடுறாருன்னா, பொதுமக்கள் நீங்கள் முன் வந்து எங்களுக்கு தகவல் சொல்லுங்கள், பொதுமக்களோட வேலையா அது, இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டரும் உங்களும் மாமூல் வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம். நடுவுல மக்கள் மக்கள் வந்து புகார் அளிக்கிறதுக்கே பயப்படுறாங்க. நீங்க ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தீங்க, பக்கத்திலே வந்து காவல் நிலையம் இருக்கு, கண்டிப்பா வந்து போலீஸ்காரங்க போயிட்டு வந்திருப்பாங்க, அந்த இடத்துல உங்களுக்கு தெரியாம இருந்திருக்காதுன்னு ஒரு விஷயத்த சொல்றீங்க.
ஆமா
ஆனா மக்கள் வந்து அந்த இடத்துல வந்து புகார் அளிக்கிறதுக்கே யோசிக்கிறாங்க, பயப்படுறாங்க, எவனோ ஏதோ வித்துட்டு போறான் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோட இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல ஒரு ஒரு பெண்மணி பேட்டி, ஒரு ஊடகத்துல ஒரு பெண்மணி பேட்டி கொடுக்குறாங்க. என்னன்னா, சார் நாங்க புகார் சொல்லியிருக்கோம், புகார் சொன்ன உடனே அந்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கப்படாது, யாரு புகார் சொன்னா அவன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ம். ம்.
இதை விட வெட்கக்கேடு ஏதாவது இருக்கா? நான் வந்து கம்ப்ளைண்ட், நான் துணிஞ்சு போய் கம்ப்ளைண்ட் பண்றேங்க, நான் வந்து போலீஸ்ட ஐயா இந்த மாதிரி அவங்க சாராயம் வித்துக்கிட்டு இருக்காங்க, கள்ளச்சாராயம் விற்கிறாங்க ஐயா, இதனால பல உயிர்கள் போகுயான்னு.
ம்.
ஓ நீ வந்து அவன் மேலே நடவ அவன் மேலே நீ குற்றம் சொல்ல வந்திருக்கியா, பாரு உன்னை தூக்குறேன் பாருன்னு ஒரு போலீஸ் வேலை செய்யறாங்கன்னா எந்த பொதுமக்கள் பயம் இல்லாமல் போய் கம்ப்ளைண்ட் செய்ய முடியும்?
ம். ம். ம்.
இன்னொன்னு, இந்த இந்த கலெக்டர் விஷயத்தை ஏன் நான் சொன்னேன்னா, ஒருவேளை நடந்தது இதுதான், கள்ளச்சாராயத்தில் தான் இவர்களெல்லாம் இறந்து போனார்கள் ஒத்துக்கிட்டு இருந்தாருன்னா, இன்னைக்கு வர்ற செய்தி என்பது முதல் முதலில் யார் இறந்து போனாரோ அவருடைய இறப்பு நிகழ்விற்கு இறுதி சடங்கிற்கு போகும் பொழுது அங்கேயும் இந்த விசச்சாராயம் இந்த கள்ளச்சாராயத்தை வந்து வித்திருக்காங்க, அதையும் இவங்க வாங்கி குடிச்சிட்டு நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க செய்திகள் வருகிறது.
ம். ம். இல்ல தனி மனித ஒழுக்கத்தையும் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கு, அப்படிதானே?
நீங்க தனி இல்லைங்க, தனி மனித ஒழுக்கம்.
ம்.
நீங்க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பொய் பொய் சொல்லணும், மாவட்ட ஆட்சியருக்கு பொய் சொல்லணும்.
ம்.
அட்லீஸ்ட் லோக்கல் இருக்கிற போலீஸ் இவங்க முதல் முதல்ல செத்து போன கள்ளச்சாராயம் தான் செத்து போயிருக்கான், நம்ம போய் அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த ஊர் மக்கள்கிட்ட போய் தயவு செய்து திரும்ப சாராயம் குடிக்காதீங்க, இந்த இந்த பாட் நாங்க எப்பயுமே வழக்கம் போல அவன் வந்து குடத்துல கொண்டு வருவான், பாக்கெட்ல கொண்டு வருவான், அதை குடிக்காதீங்கன்னு ஒரு காவல்துறையில இருக்கிற யாராவது ஒருத்தர் நினைச்சிருந்தா கூட பல உயிர்களை தடுத்திருக்க முடியும்.
ம். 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 ம்.
இன்னைக்கு வர செய்திகள் இந்த துக்க நிகழ்வுக்கு போயிட்டு மறுபடியும் குடித்த காரணத்தினால் அவர்கள் எல்லாம் எந்த சாராயத்தால் ஒருத்தன் இறந்து கிடக்கிறானோ அதே சாராயத்தை மறுபடியும் இவர்கள் எல்லாம் குடித்து இறந்து போகிறார்கள் என்பது எவ்வளவு வேதனையான விஷயம்.
கண்டிப்பா. ம். ம். ம்.
இதை வந்து எவ்வளவு தூரம் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் கைவிட்டிருக்காங்கன்னு பார்க்கும் பொழுது உண்மையிலே பெரிய அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது.